நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில் ஆசிரியர் வேலைவாய்ப்பு அதை பற்றி செய்தித்தாளில் வந்த பதிவை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆசிரியர்கள் தேவை. தியாகராசா மேல்நிலைப்பள்ளி, ஸ்ரீவில்லிபுத்தூர், விருதுநகர் மாவட்டம். இந்த அரசு உதவி பெறும் பள்ளியிலிருந்து முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கான காலி பணியிடங்களை பற்றிய தகவலை செய்தித்தாளில் விளம்பரமாக வெளியாகியுள்ளது. அதை பற்றிய தகவலை நாம் இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். நிரந்தர ஓசி காலி பணியிடத்தை நிரப்ப முதுகலை ஆசிரியர்கள் தேவை. வயது வரம்பு, தகுதி, அதாவது மூன்று முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். ஒன்று இயற்பியல் பாடம், இதற்கான கல்வி தகுதி எம்எஸ்சி பிஎட், அதற்கான செயல்முறை எண்ணும் கொடுக்கப்பட்டுள்ளது. அதே போன்று இரண்டாவது வேதியியல் பாடம், இதற்கான கல்வி தகுதி எம்எஸ்சி பிஎட். அதே போன்று மூன்றாவது பொருளியல், கல்வி தகுதி எம்ஏ பிஎட். இந்த மூன்று பாடங்களுக்கான முதுகலை பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்கள் அறிவிப்பை தியாகராசா மேல்நிலைப்பள்ளி வந்து அறிவித்துள்ளது. இதற்கான ஊதியம் அரசு விதிமுறைகளின்படி வழங்கப்படும் என்றும், அனைத்து கல்விச் சான்று நகல்கள் மற்றும் பிறப்புச் சான்று நகலுடன் விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இதற்கான முகவரி தியாகராசா மேல்நிலைப்பள்ளி, ஸ்ரீவில்லிபுத்தூர், விருதுநகர் மாவட்டம் ஆறு இரண்டு ஆறு ஒன்று இரண்டு ஐந்து. அதனால் இந்த மூன்று பாடங்களுக்கான முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்கலாம். இந்த பணியிடம் நிரந்தர பணியிடம். அதே போன்று சம்பள வீதம் அரசு விதிகளின்படி முதுகலை பட்டதாரிக்கான சம்பளம் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் வேலைவாய்ப்புகள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான பாடக்குறிப்புகளை உடனுக்குடன் பெற எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.